ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ச.மாடசாமி அவர்கள் எழுதிய என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்ற ஒரு புத்தகம் தான். ஸோ இந்த என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து ஒரு கட்டுரை புத்தகமாக தான் அதை வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இவர் வந்து ஒரு பேராசிரியராக வந்து வேலை பார்த்துருக்காங்க. அவரை பற்றி ஒரு முன்னுரையுமே சொல்லியிருக்காங்க. பட் இந்த புத்தகத்தை வந்து படிக்கிறப்ப நம்ம ஸ்கூலில் அப்படியே வந்து நம்ம ஆசிரியர்கள்லாம் வந்து என்னென்ன பண்ணுவாங்களோ அது அப்படியே வந்து மைண்டுக்கு வந்துட்டு போகுது. அவ்வளோ அழகாக அந்த பேப்பர் கொடுக்கறது, அந்த பேப்பரில் வந்து நன்று அப்படின்னு எழுதுறது, அந்த ரவுண்டு போடுறது, இது வந்து கதை அப்படின்னு சொல்லி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து அந்த ஒரு கட்டுரையில் வந்து அந்த முதல் சாப்டர் படிக்கும் போது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய மெமரிஸ், அந்த நாஸ்டாலஜிக் மெமரிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவ்வளோ அழகாக வந்து போயிட்டு வருது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 தலைப்பில் வந்து இந்த கட்டுரைகளை வந்து கொடுத்துருக்காங்க. மொதல் தலைப்பே வந்து என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்னு. எப்பவுமே வந்து அந்த சிவப்பு பால் பாயிண்ட் பேனாக்கு வந்து ஒரு அதிகாரம் வந்து இருக்கும். ஏன்னா சிவப்பு வச்சிருக்கவங்க பச்சை வச்சிருக்கவங்கன்னா வந்து அது ஒரு அதிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, எப்போவுமே வந்து இருக்கும்ல. இப்போ நம்மளாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பச்சை கலர் இங்கு யார் வச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க. ஸோ பச்சை கலர் பேனா வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு அஃபிஷியல்ஸாக வந்து இருப்பாங்க அப்படின்றது வந்து அந்த ஒரு சைல்டுஹுட்லேயே வந்து நமக்கு அந்த மண்டையில் வந்து இருக்கும். ஸோ போய் வந்து நம்மளாம் வந்து வாங்கியிருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த சிவப்பு பால் பாயிண்ட் பேனாக்குமே வந்து ஒரு பெரிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரத்தினால அந்த சிவப்பு பால் பாயிண்ட் பேனா வச்சு அவங்க என்னென்னலாம் பண்ணார் அந்த ஆசிரியர், அதுக்கப்புறம் அதே அதிகாரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பால் பாயிண்ட் பேனா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணார் அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆசிரியர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து மொத மொத வந்து ஒரு ஸ்கூலுக்கோ இல்லை கல்லூரிக்கோ போகும்போது அங்கே எப்படி இருந்துச்சுன்றதை வந்து அவ்வளோ அழகாக வந்து அந்த மொதல் ஒரு சாப்டர்லேயே வந்து சூப்பராக சொல்லியிருப்பாங்க. நான் அதுக்கு முன்னாடி வந்து இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் அவங்கள பற்றி சொல்லிடுறேன். இது வந்து நான் Bharathi Puthakalayam அதில் தான் வந்து வாங்கினேன். சிறார் நாவல்கள் புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தான் வந்து இந்த புத்தகம் வாங்கினேன். பட் இது வந்து சில்ட்ரனுக்காக மட்டும் இல்லை, எல்லாமே படிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது ஒரு ஒரு சாப்டருமே. நான் ஒரு சாப்டர் தான் வந்து படித்தேன். அதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ மொதல் சாப்டர் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த சாப்டர் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்றதான் வந்து ஒரு பிளானாக இருந்துச்சு எனக்கு. இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் மாடசாமி அவர்கள் பற்றி வந்து ஒரு முன்னுரை சொல்லியிருக்காங்க. நான் அதையுமே வந்து படிச்சே காமிச்சிடுறேன். தமிழகத்தின் முன்னணி கல்வி சிந்தனையாளர்களில் ஒருவர் பேராசிரியர் ச.மாடசாமி. பல்லாண்டு காலம் கல்லூரி பேராசிரியராகவும் அறிவொளி இயக்கத்தில் உந்து சக்திகளில் ஒருவராகவும் பள்ளி கல்வி முறைப்பாடுகள் குறித்த நிபுணராகவும் பழுத்த அனுபவம் பெற்ற பேராசிரியர் மாடசாமி அவர்கள் கல்வி உளவியல் குறித்து தனது பிரத்யேகமான மெல்லிய நகைச்சுவையோடும் ஆழத்தை எளிதில் வெளிக்காட்டாத எளிய சொல்லாடலோடும் விளக்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அந்த எளிய சொல்லாடலோடும் விளக்குகிறார்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கு. ரொம்ப ஆழத்துக்கெல்லாம் போகாம எவ்வளோ நம்மளால புரிஞ்சுக்க முடியுமோ, நம்ம ஸ்கூல் டைம்ல எப்படி இருந்தோமோ அவ்வளோ அழகா இருக்கு. அதாவது ஆசிரியரை வந்து எப்பவுமே வந்து சர்வாதிகாரின்னு சொல்லுவாங்களாம். எப்படி சர்வாதிகாரினா வந்து ஸ்கூல்ல வந்து எல்லாமே வந்து நமக்கு கட்டுப்படணும் அப்படிம்பாங்களாம். ஆனால் அவங்க வந்து வெளியில வந்து நிறைய பயப்படுவாங்களாம். அதாவது நம்மளை பற்றி ஏதாச்சும் ஒரு மெமோ வந்திருக்கா, நம்மளை பற்றி ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் போதா நம்மளோட ஹெட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்கள சுற்றி நிறைய பயம் வந்து அவருக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாச்சும் ஒரு மெமோ வந்தாலே நம்மளை பற்றி எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுவார். ஆனாலும் அவர் வந்து ஒரு பயந்த சர்வதிகாரி தான். எதுல வந்து சர்வதிகாரம் காட்டுவார்னா, நமக்கு கீழே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம சொல்றதை கட்டுப்படணும், அப்ப நம்ம சொல்றதை கேட்கறதுக்கு நிறைய பேர் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து ஒரு பயந்த சர்வதிகாரி மாதிரி தான் வந்து ஒரு ஆசிரியர் வந்து இருப்பாரு. நானுமே அப்படிதான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதேமே வந்து சக ஆசிரியர்கள் கண்ணு கூட வந்து அவங்க பார்த்தாவே வந்து ஒரு பயப்படுவாராம். ஒருவேளை வந்து நம்மளை கவனிக்கிறாங்களோ, நம்ம பாடம் எடுக்கிறது வந்து கரெக்டாக தப்புன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி எப்பவுமே எனக்கு பயமே இருக்கும். ஆனால் அது என்னோட படிக்கிற பசங்கள்ட்ட வந்து அதை காட்டிக்கவே மாட்டேன். நான் வந்து ஒரு சர்வாதிகாரி போல தான் வந்து இருப்பேன் அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து இவரை பற்றி நிறைய வந்து கம்ப்ளைண்ட் போயிட்டே இருக்குமோ, அதாவது இங்கிட்டு அங்கிட்டு வந்து நடந்துக்கிட்டே இருக்காரு, பையன்களை பார்த்து வந்து ஏதோ வந்து பேசிக்கிட்டே இருக்காரு, பையன்களை பார்த்தே பேச மாட்டாரு, வேற யாரையோ பார்த்து பேசிட்டு இருக்காரு, வேற ஏதோ நடத்திட்டு இருக்காரு, இங்கிட்டு அங்கிட்டு நடந்துகிட்டே இருக்காருன்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து இவரை பத்தி போய்கிட்டே இருக்குமா. ஸோ அதை பத்திலாம் வந்து கண்டுக்காம அவர் பாட்டை வந்து இருந்துட்டு இருக்காரா. ஆனா வந்து அவருக்கு அதை பத்தி ஒரு பயமும் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குமா. அதையுமே வந்து அவ்வளோ அழகா சொல்றாங்க. பையன்களை பார்த்து நடத்தாமல் எங்கேயோ பார்த்து பாடம் நடத்துகிறார், வகுப்புக்குள் தேவையில்லாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் நடத்துகிறார், பசங்களை வாங்க போங்க என்று மரியாதையிட்டு கூப்பிடுகிறார். நான் பணியில் சேர்ந்த ஒரு வாரத்திற்குள் என் வகுப்பறை ரகசியங்கள் கல்லூரி முதல்வரின் டேபிளுக்குள் போய்விட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 3 விஷயம் வந்து போயிடுச்சான். அதாவது வந்து பையன்களை பார்த்து நடத்த மாட்டாரு, வகுப்புல வந்து தேவையில்லாம எங்கிட்ட அங்கிட்டும் நடந்துகிட்டு இருக்காரு, பசங்களை வந்து வாங்க போங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கல்லூரி முதல்வருக்கு வந்து போயிடுச்சான். அவர் வந்து பணியில் சேர்ந்த ஒரு வாரத்திலே வந்து இருந்தாலும் வந்து எப்பெல்லாம் வந்து மெமோ வருதோ அப்போ பயப்படுவாராம். நம்மளை பற்றி எதுவும் தப்பா எதுவும் சொல்லியிருப்பாங்களோ, நம்மளை பற்றி எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் வந்திருக்கோம், நம்மளை எதுவும் நம்ம கல்லூரி முதல்வர் வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் வந்து அவரோட அந்த முதல் வார காலகட்டங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாடசாமி அவர்கள் அவர் வந்து கல்லூரியில வந்து ஜாயின் பண்ணப்போ வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அந்த கடற்கொள்ளையர், அந்த கடல்ல போகும்போது வந்து எப்பயாச்சும் கடல் கொள்ளையர்கள் வந்து நம்மளை வந்து நம்மளோட அந்த கப்பல் நம்ம வந்து கொண்டு வர்ற பொருட்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து நான் ஒரு ஒரு நாளும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டே தான் இருந்தேன். எப்போலாச்சும் நம்மளை பற்றி கம்ப்ளைண்ட் வந்துருமோ, நம்மளை யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்களோ, நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு என்னோட ஆரம்ப காலகட்டங்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு பயந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்போதான் வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு அதிகாரம் வந்துச்சு. அதுதான் வந்து அந்த சிவப்பு பால் பாயிண்ட் பேனா. அது வந்தோடனே வந்து நான் நிறைய விஷயம் அதை வச்சு பண்ணேன். ஸோ அதில் என்னென்னலாம் அந்த சிவப்பு பால் பாயிண்ட் பேனா வச்சு பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிராமப்புற மாணவர்கள் தட்டு தடுமாறி பாஸ் செய்து பியூசி வந்துவிட்டார்கள். வரிக்கு வரி எழுத்துப்பிழை இருக்கும். ஆங்கில ஆசிரியர் எங்களோடு பேசிக்கொண்டே பேப்பர் திருத்துவார்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் திருத்துறப்ப வந்து ஆங்கில ஆசிரியர் வந்து இவர்கிட்ட வந்து பேசிக்கிட்டே வந்து பேப்பர் திருத்திக்கிட்டே இருப்பாராம். ஆனா வந்து கோடு போட்டுக்கிட்டே கோடு போட்டுக்கிட்டே வருவாராம். அவர் சொல்லுவார், என்ன சார் நீங்க பேப்பரே பார்க்காம வந்து கோடு போட்டுக்கிட்டே வரீங்களா அப்படின்னா, நீங்க வேணா பாருங்க சார், அந்த கோடு போற இடத்துல கண்டிப்பா அவன் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணி வச்சிருப்பான்னு சொல்லி சொல்லுவாராம். அதே மாதிரியே பசங்க மிஸ்டேக் பண்ணி வச்சிருப்பாங்களாம். ஏன்னா கிராமப்புறத்துல இருந்து வந்திருப்பாங்களா, இங்கிலீஷ் வந்து நிறையா அப்பதான் வந்து கத்துக்கிற ஸ்டேஜ்ல இருக்காங்க, நிறைய தப்பு தப்பா எழுதுவாங்களாம். ஸோ அவர் வந்து பேப்பரை வந்து அப்படியே அப்படி இப்படி கோடு போட்டுக்கிட்டே இருப்பாராம். பேப்பரை பத்தி திருத்த மாட்டாராம். யாராச்சும் ஒருத்தவங்க கேட்டால் நீங்க கண்டிப்பா நான் கோடு போடுற இடத்துல பாருங்க, அவன் மிஸ்டேக் பண்ணி வச்சிருப்பா அப்படின்னு. அந்த திருத்துற இடமே வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்குமா. அதே அந்த இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, பசங்க பண்ற மிஸ்டேக் வந்து அப்போ வந்து சில பேர் வந்து படிச்சு காமிப்பாங்களாம். அதே ஒரு மாடசாமியும் சொல்லியிருக்காரு, பசங்க வந்து சில இது தப்பா எழுதியிருப்பாங்க, அதை வந்து நான் படிச்சு காமிப்பேன். அப்போ வந்து அந்த பேப்பர் திருத்துற அந்த ஹாலே வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக சிரிப்பாங்க. எனக்கு வந்து அங்கே உள்ள ஆசிரியர்கள்ட்டெலாம் வந்து நான் மிங்கிள் ஆகணும். ஸோ அப்படின்றக்கப்ப நான் இதை வந்து ஒரு இதாக யூஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் இது எனக்கு தப்புன்னு தெரியும். ஆனாலும் நான் இனிஷியல் அந்த என்னோட ஆரம்ப காலகட்டங்களில் வந்து இதை வந்து பசங்க வந்து தப்பாக எழுதிருக்காங்க சார், நீங்கள் பாருங்க சார்னு சொல்லி நான் படிச்சு காமிப்பேன். அங்கே உள்ள எல்லா ஆசிரியர்களுமே சிரிப்பாங்க. சில பேர் வந்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பட் நிறைய பேர் சிரிப்பாங்க. அப்படின்றக்கப்ப என்னால் ஈஸியாக அவங்களோட வந்து ஒரு தொடர்பு கொள்ள முடியும்ல, அதை வந்து நான் இதை வந்து யூஸ் பண்ணேன். பட் இது தப்புன்னு தெரிஞ்சும் நான் யூஸ் பண்ணேன் அப்படின்றதே வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதையுமே நான் படிச்சே காமிக்கிறேன். சூப்பராக அந்த ஒரு வார்த்தை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஆசிரியர் அறையின் கவனத்தை கவர்வதற்காக அவ்வப்போது விடைத்தாளில் உள்ள பிழைகளை வாசித்து காட்டுவேன். இது நேர்மை குறைவான பழக்கம். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இது நேர்மை குறைவான பழக்கம் என்று அப்போது நான் உணர்ந்ததில்லை. காவடி சிந்து ஆசிரியர் அண்ணாமலை ரெட்டியாரை அண்ணாமலை ரொட்டியார். ஸோ அந்த காவடி சிந்து ஆசிரியர் பேர் வந்து அந்த அண்ணாமலை ரெட்டியார். அதுக்கு பதிலாக வந்து பசங்க என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா வந்து அண்ணாமலை ரொட்டியார்னு எழுதியிருப்பாங்க. அதை பார்த்து நான் படிச்சு காமிப்பேன், எல்லாமே சிரிப்பாங்க. அப்படி ஈஸியாக வந்து எல்லா ஆசிரியர்கள்ட்டையும் ஒரு மிங்கிள் ஆகலாம் அப்படின்னு. ஆனால் அது வந்து நேர்மை குறைவான பழக்கம்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் வந்து நான் அப்போதைக்கு அதை பண்ணேன் அப்படின்றதையுமே சொல்லியிருப்பாங்க. புதிதாக பணியில் சேர்ந்த நான் ஆசிரியர்களோடு கலப்பதற்கு இந்த குறுக்கு வழி பயன்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. சில ஆசிரியர்கள் வந்து டிசிப்ளினா இருங்க டிசிப்ளினா இருங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்களுமே வந்து சிரிப்பாங்க அப்படின்றாங்க. ஒரு முறை என்னை கேளாமலே என் மேசையில் இருந்து விடைத்தாளை எடுத்து ஆங்கில ஆசிரியர் வாசித்தார். நலங்கிள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெடுங்கிள்ளியின் கொட்டையை அப்படின்றதுக்கு கோட்டையை சுற்றி வளைத்தனர்னு சொல்றதுக்கு பதிலாக கொட்டையை சுற்றி வளைத்தனர்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய சிரிக்கிற அந்த மூமெண்ட்லாம் இருக்கும். அந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து நான் வந்து கல்லூரிக்கு வந்து ஆசிரியராக போகிறப்ப இந்த மாதிரி திருத்துறப்ப வந்து பசங்க பண்ண மிஸ்டேக் வந்து எல்லாமே எடுத்து எடுத்து பேசி பேசி நிறைய அந்த ஒரு திருத்துற இடமே, அந்த பேப்பர் திருத்துற இடமே வந்து ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுத்த காந்தியவாதியாக பட்டினி கிடந்து நான் வாழ்ந்த காலம் அது. ஆசிரியர்களின் உள்முகங்களும் ரசனைகளும் எனக்கு கசந்தன. என்னிடம் இருந்த கோளாறு வேறு விதமானது. சிரத்தையோடு இருப்பது என்பதை சிடுமூஞ்சியாக இருப்பது என்று புரிந்து வைத்திருந்தவன் நான். மாணவர்களின் விடைத்தாள்களை வரிக்கு வரி படித்து விமர்சனங்களை எழுதி தள்ளுவேன். சிவப்பு பால் பாயிண்ட் பேனா துடிதுடிப்பா இயங்கும் சொல்லிட்டு அந்த டயத்துல வந்து பசங்களோட பேப்பர்லாம் படிச்சு வச்சு ரொம்ப ரொம்ப துடிதுடிப்பா வந்து என்னோட சிவப்பு பால் பாயிண்ட் பேனா வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றா வந்து எப்படி எழுதுவார்னா அந்த பேப்பர் திருத்துறப்போ வந்து எனக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஏன்னா நம்மளுமே இது மாதிரி தமிழ் வாத்தியார் தமிழ் ஆசிரியர்கள்லாம் வந்து பார்த்துருக்கேன். நானுமே இங்கே திருச்சியில் RC higher secondary ஸ்கூலில் தான் படித்தோம். அப்போ அங்கே தமிழ் ஐயாவெல்லாம் வந்து ஐயான்னு கூப்பிடுவோம். ஸோ அப்போ அந்த இதெல்லாம் வந்து அவங்களுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து பேப்பர் மாடசாமி அவர்கள் வந்து அந்த பேப்பர் திருத்துறப்ப வந்து என்ன எழுதுவார் அப்படின்னா வந்து ஒரு விடை வந்து பொருத்தமற்ற விடையாக இருந்தால் இது வந்து பொருத்தமற்ற விடை அப்படின்னு சொல்லி எழுதுவாராம். இது வந்து குழப்பம், அப்போ குழப்பமா இருக்குன்னு சொல்லி எழுதி வைப்பாராம். அப்புறம் வந்து இது வந்து தெளிவில்லை அப்படின்னு சொல்லி எழுதுவாராம். இது வந்து வெட்டி கதை அப்படின்னு எழுதுவாராம். அதுக்கப்புறம் வந்து பிழைகள் ஏராளம். ஸோ இந்த மாதிரி அவங்க என்னென்ன எழுதி வச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த ரெட் பால் பாயிண்ட் பேனலை வந்து எழுதி வைப்பாராம். என்னன்னா பொருத்தமற்ற விடை, குழப்பம், தெளிவில்லை, வெட்டி கதை, பிழைகள் ஏராளம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு அது கீழே குறிப்பு எழுதிக்கிட்டே இருப்பாராம். ஒரு டயத்துக்கு மேலே அந்த வந்து அந்த கிளாஸ்க்குள்ள வந்து போகும்போது இந்த விடைத்தாள்லாம் எடுத்துட்டு போகும்போது வந்து பசங்க வந்து உஷ் உஷ்ஷுன்னு வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்களாம். அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்புன்னு சொல்றாரு. நம்மளுமே பார்த்துருப்போம், சவுண்டு போட்டுட்டே இருப்போம், திடீர்னு ஏதாச்சும் ஒரு ஆசிரியர் வந்தால் உஷ்ஷுன்னு வந்து அதை கத்துறது அதுவுமே இருக்கும். இன்னொன்று வந்து இந்த மாதிரி வந்து நான் ரெட் பால் பாயிண்ட் பேனலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடுறப்போ வந்து பசங்க வந்து அதை வந்து பேப்பரை வந்து மாற்றிக்கவே மாட்டாங்க, அவங்களுக்குள்ளே வச்சுப்பாங்க, யாருக்கும் காமிக்கவே மாட்டாங்க. பட் எனக்கு வந்து ஒரே ஒரு நாள் தான் ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. என்னைக்குன்னா நான் வந்து இந்த ரெட் கலரில் வந்து இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி வச்சது வந்து ஒரு நாள் கிரவுண்டில் வந்து கிழிஞ்சு கிடச்சிச்சு. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ டைம் எடுத்து இந்த மாதிரி ரெட் கலரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நோட் பண்ணி நோட் பண்ணி வைக்கிறேன். பட் ஆனால் பசங்க வந்து கிழிச்சு கிரவுண்டில் போட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு ரொம்ப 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 சோகமாக இருந்துச்சு. என்னடா அது நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோமே பசங்களுக்காக, பட் இவங்க இப்படி பேப்பரை கிழிச்சு போட்டு போட்டிருக்கானுங்களே. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என்னை பாதிச்சிச்சு. அப்போ தான் வந்து அந்த ரெட் பால் பாயிண்ட் பேனா வந்து வேற மாதிரி யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி இன்னும் வேற மாதிரி யூஸ் பண்ணு சொல்லி அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அந்த முதல் சாப்டரில். இன்னொன்று என்ன வந்து இன்னொரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப உறுத்தலாக இருந்துச்சு. அதாவது ஆண்டு இறுதி வந்து இந்த லாஸ்ட் கிளாஸ்லாம் வந்து பசங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பேப்பரில் வந்து ஏதோ ஒன்று எழுதி வச்சுட்டு போனாங்க. அப்போ வந்து என்ன எழுதி வச்சிருந்தாங்கன்னா வந்து ஆசிரியரை பற்றி நீ வந்து மாடசாமி இல்லை மடசாமின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க. இன்னொன்று வந்து நான் வந்து படி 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 படின்னு சொல்லுவேன், அதையுமே நக்கல் பண்ணி எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து நான் பெருசாக வந்து நான் எடுத்துக்காத மாதிரி நான் அந்த ஸ்கூல் கிளாஸ் நடக்கும்போது நான் படிச்சு காமிச்சேன், இந்த மாதிரி ரெண்டு பேர் எழுதி வச்சிருக்காங்க யாருன்னு தெரிலன்னு. யாருன்னு வந்து பசங்க சில பேர் சொன்னாங்க. அதை நான் வந்து பெருசாக காட்டிக்காம ஜாலியாக கடந்து போகிற மாதிரி நான் பசங்க முன்னாடி காட்டிட்டேன். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதிச்சிச்சு அது. ஏன்னா முதல் தடவை இந்த மாதிரி எனக்கு வருது. அதாவது நீங்கள் மாடசாமி இல்லை மடசாமின்னு சொல்லி என்னை எழுதி வச்சிருக்கதும், படி படி படின்னு சொல்லி நான் சொல்றதை வந்து நக்கல் பண்ணி எழுதி வச்சிருக்கதும் எனக்கு வந்து புதுசாக என்னை நக்கல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. என்னால் வந்து கடந்து வரவே முடியல என்னோட ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் நிறைய ஆசிரியர்கள்ட்ட போய் சொல்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக யோசிக்காதீங்க சார், லேர்ன் டு லா, சிரிக்க பழகிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்தாலும் எனக்கு வந்து சிரிச்சு பழகிறது வந்து ரொம்ப ரொம்ப லேட் ஆச்சு. அது ரொம்ப ரொம்ப என்னை அஃபெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த ரெட் பால் பாயிண்ட் பேனா வந்து எப்படி யூஸ் பண்ணுன்றதை வந்து நான் நிறைய மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மாணவர்கள் வந்து நம்மளை ஏதாச்சும் ஒரு விமர்சனம் பண்ணால் அதை வந்து நம்ம ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கூடாது, சில விஷயத்தை வந்து நம்ம கடந்து போகணுன்றது அதை தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெட் பால் பாயிண்ட் பேனா வந்து அதுக்கப்புறம் நான் எப்படி மாற்றினேன், அதை முன்னாடி வந்து எழுதுவார்ல, இது கதை, இது வந்து தேவையில்லாத கதை, இது எனக்கு புரியவில்லை அப்படி இந்த மாதிரி வந்து மிஸ்டேக்லாம் போடுறதை வந்து நான் வேற மாதிரி மாற்றி எழுத ஆரம்பித்தேன். அப்போ வந்து நான் எழுதி கொடுத்த பேப்பர் வந்து கிரவுண்டில் எங்கேயுமே கிடைக்கல. அந்த பேப்பர் வந்து மாணவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாங்கினாங்க. இன்னொன்று வந்து அந்த பேப்பரை வந்து மொத்த கிளாஸுக்குமே வந்து மாற்றி மாற்றி அமுச்சு விட்டுருந்தாங்க. பாரு நமக்கு நம்ம ஆசிரியர் வந்து எந்த மாதிரி எழுதியிருக்காரு, எந்த மாதிரி எழுதியிருக்காருன்னு. ஸோ அப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெட் பால் பென் பேனா வந்து அந்த அதிகாரம் இருக்குது அந்த பேனாக்கு, பட் அதை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்றதை நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து புதுசாக வந்து அந்த ரெட் பால் பென் பேனா வந்து மையை வந்து என்ன நிரப்பியது. நான் புதுசாக வந்து நிறைய விஷயத்தை வந்து சிந்திக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் எப்படி எழுத ஆரம்பிச்சேன்னா வந்து ஒரு நல்ல இடத்துக்கு நான் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னையே நான் ரியலைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த பேப்பர் வந்து எப்படி திருத்தணும்னா எந்தெந்த இடத்துலலாம் வந்து அந்த இக்கு இச் இத் இப் இதெல்லாம் வந்து மிஸ் ஆகுதோ அப்போ தான் வந்து அந்த வார்த்தையே மாறுது. அந்த அந்த இடத்துல வந்து நானே போய் அதெல்லாம் வந்து எழுத ஆரம்பித்தேன். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மாற்றமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ரவுண்டு போடுவேன், இது கதைன்னு எழுதுவேன், இது தப்புன்னு எழுதுவேன், இது தேவையில்லாத கதைன்னு எழுதுவேன், இதுக்கு விடை இல்லைன்னு எழுதுவேன். இப்போ என்ன பண்ணுவேன்னா எந்தெந்த இடத்துலலாம் வந்து மிஸ்டேக் இருந்துச்சோ அங்கெல்லாம் வந்து நானே வந்து என்னோட ரெட் பால் பென் பேனலை வந்து நான் நிரப்ப ஆரம்பித்தேன். ரொம்ப போட்டு கிறுக்காமல் அந்த பேப்பரை வந்து எவ்வளோ அழகாக வந்து பசங்களுக்கு அந்த அவங்கள தப்பாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான விதத்தில் வந்து அவங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தேன். கோடு போட்டு அந்த பேப்பரை வந்து அசிங்கம் செய்யாமல் விடைத்தாளை வந்து கரும்பலகை மாதிரி நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வார்த்தை வந்து ரொம்ப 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 அழகா இருக்கு. விடைத்தாளை கரும்பலகையாக மாற்றி கற்றுக் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்களோட மிஸ்டேக்கை மட்டும் சொல்லாமல் அதை எப்படி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி வந்து விடைத்தாளை வந்து நான் கரும்பலகையாக மாற்றி கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு விடைத்தாளிலும் தேடி தேடி நன்று போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விடைத்தாளாக எழுதி எல்லா இடத்துலையுமே வந்து எது நல்லா இருந்துச்சோ நான் நன்று நன்றுன்னு சொல்லி நிறைய இதை வந்து தேடி தேடி நான் போட ஆரம்பித்தேன். அருமை பிரமாதம் போன்ற பாராட்டுகளும் விடைத்தாளில் மனமோ வந்து விழுந்தனன்னு சொல்லிட்டு அந்த அருமை பிரமாதம் அந்த ஒரு அதெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த தாளில் வந்து என்ன எழுதுவாருன்னா, பொருத்தமற்ற விடை, குழப்பம், தெளிவில்லை, வெட்டிக்கதை, பிழைகள் ஏராளம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இருந்தவங்க இப்போ என்ன எழுத ஆரம்பிச்சாங்கன்னா வந்து நன்று அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல எழுத ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அருமை, பிரமாதம் அந்த மாதிரி பாராட்டுகள்லாம் வந்து அந்த விடைத்தாளில் வந்து எழுத ஆரம்பிச்சாராம். அதுக்கப்புறம் வந்து நுட்பமான கருத்து, கச்சிதமான கட்டுரை, இனிய கற்பனை, தெளிந்த நடை என பலவிதமான அவர்களின் நீலமை எழுத்துக்களை என் சிவப்பு மை அங்கீகரித்ததுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த ப்ளூ பென்ல எழுதுவாங்கல்ல, நம்ம ப்ளூ பென் எழுதுவோம். ஸோ ஆசிரியர்கள் வந்து இந்த ரெட் பென்ல திருத்துவாங்கல்ல, ஸோ அவங்களோட ப்ளூ பென் வந்து என்னோட ரெட் பென் வந்து அலங்கரிச்சது அப்படின்றாங்க. அதுக்கு நிறைய நல்ல வார்த்தைகள்லாம் போட்டு அப்படின்றாரு. அருமை, பிரமாதம் அப்படின்ற ஒரு பாராட்டு, அதுக்கப்புறம் வந்து நுட்பமான கருத்து, கச்சிதமான கட்டுரை, இனிய கற்பனை, தெளிந்த நடை என பலவிதமான அவர்களின் நீலமையை வந்து என்னோட சிவப்புமை வந்து அலங்கரிச்சிச்சு அப்படின்றாரு. வழக்கம் போல விடைத்தாள்களை தருவதில் தாமதம் இருந்தது. மாணவர்கள் விடைத்தாள்களை பெற பசியோடு காத்திருந்தார்கள். ஸோ இவர் எப்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் திருத்துவாங்களாம். ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக வந்து திருத்துவாராம். ஏன்னா எல்லா ஆசிரியர்களுமே முடிச்சிருவாங்களாம். பட் இவர் மட்டும் எப்பவுமே வந்து லேட்டாக தான் திருத்தி முடிப்பாராம். தலைமை ஆசிரியர் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாராம், கல்லூரி முதல்வர் எப்போதாங்க முடிக்க போறீங்க முடிக்க போறீங்கன்னு, முடிச்சிடுறேன் முடிச்சிடறேன்னு சொல்லுவாராம். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து திருத்துறதுனால. ஸோ அந்த டைமே வந்து விடைத்தாள்கள் திருத்த வந்து எனக்கு எப்பவுமே லேட் ஆச்சு. ஆனால் இந்த டைம் வந்து அந்த மாணவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடையும் பசியோடையும் இருந்தாங்க அந்த பேப்பரை வாங்குறதுக்கு அப்படின்றாரு. விடைத்தாள் கட்டு கண்டதும் கண்விரிய மலர்ந்தார்கள். விடைத்தாள் கட்டு கண்டதும் கண்விரிய மலர்ந்தார்கள். விடைத்தாள் பதுக்கப்படுவது நின்று போனதுன்னு சொல்லிட்டு அந்த பதுக்கி யார்ட்டையுமே கொடுக்காம வச்சுப்பாங்கல்ல, இவங்களே பதுக்கிட்டு அதுக்கப்புறம் கிழிச்சு போறது, அது வந்து நின்றுச்சு. சில விடைத்தாள்கள் முதல் பெஞ்சிலிருந்து கடைசி பெஞ்ச் வரை மரியாதையோடு பயணம் செய்து திரும்பினன்னு சொல்லிட்டு இவர் அந்த அழகான அந்த வார்த்தைகளால வந்து அந்த விடைத்தாள்களை வந்து அவர் அந்த ஒரு ஃபீட்பேக் கொடுத்தனால அந்த விடைத்தாள்கள் வந்து ஃபர்ஸ்ட் பெஞ்சிலேருந்து லாஸ்ட் பெஞ்ச் வரையும் அழகான முறையில் வந்து பயணப்பட்டு மறுபடியும் வந்துச்சான். நக்கல் தோணியில இல்லாமல் அழகான முறையில் வந்து பயணப்பட்டு வந்துச்சான். எல்லாமே வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. பாடுறா என்னோட ஆசிரியர் வந்து என்னோட ஐயா வந்து தமிழ் ஐயா வந்து என்னோட ஆசிரியர் வந்து எப்படி அழகா போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா வந்து இங்க சொல்றாங்க. விடைத்தாள் பதுக்கப்படுவது நின்று போனது. சில விடைத்தாள்கள் முதல் பெஞ்சிலிருந்து கடைசி பெஞ்ச் வரை மரியாதையோடு பயணம் செய்து திரும்பின. சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அது அதிகாரமற்ற சட்டை பையில் செருகி கிடந்தது. அதிகாரமற்று இருப்பதை போன்ற மகிழ்ச்சி வேறு எதில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமா இருந்து எந்த அளவுக்கு அந்த சிவப்பு பால் பாயிண்ட் பேனா வச்சு எப்படிலாம் பண்ணாரோ இப்போ அதே சிவப்பு பால் பாயிண்ட் பேனா வச்சு நிறைய விஷயத்தை மாத்தினாரு. ஒரு சிவப்பு பால் பாயிண்ட் பேனா வந்து அதிகாரம் இல்லாமல் இருக்கிறதுமே வந்து எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இந்த மொதல் சாப்டர் வந்து அவ்வளோ அழகாக நிறைய மெமரிஸாக, நிறைய நாஸ்டாலஜிக் மெமரிஸாக நானே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த மாதிரியும் என்னோட ஆசிரியர்கள் வந்து என் கண்ணு முன்னாடி வந்துமே அவ்வளோ அழகாக வந்து இருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த புத்தகம் கிடைச்சா வாங்கி படிங்க. யார் யாரெல்லாம் வந்து ஆசிரியர்களாக இருக்கீங்க இந்த புத்தகம் வாங்கி படிங்க. யார் யாரெல்லாம் மாணவர்களாக இருக்கீங்களோ அவங்களும் வாங்கி படிங்க. பிற்காலத்தில் நீங்கள் ஆசிரியர்கள் ஆகுறதுக்கும் ஒரு மாணவர்களை வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணுறதுக்கும் இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு நிறைய விஷயத்தை வந்து ஹெல்ப் பண்ணும். ச.மாடசாமி அவர்கள் என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்ற ஒரு புத்தகம். கிட்டத்தட்ட இந்த புத்தகம் வந்து ஒரு எத்தனை பக்கங்கள், ஒரு 79 பக்கங்கள் உள்ள இந்த புத்தகம் வந்து, இந்த புத்தகம் எவ்வளோன்னு சொல்லி அதையுமே நான் சொல்லிடுறேன். இது வந்து புக் ஃபார் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் எவ்வளோன்னு எனக்கே தெரியல. நான் வந்து மொத்தமாக வந்து அந்த Bharathi Puthakalayam த்தில் வந்து வாங்கினேன். ஸோ அந்த ரேட்டை வந்து என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியல. பட் நீங்கள் Bharathi Puthakalayam செக் பண்ணுங்கள். பட் இந்த புத்தகம் வந்து ஒரு 100 ரூபாய். நான் பட் ஆஃபரில் நான் வாங்கினேன். ஒரு 30% 20% ஆஃபர் போட்டிருந்தாங்க, நான் அதில் வாங்கினேன். ஒரு 79 பக்கங்கள் உள்ளது. பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு முதல் சாப்டர் படிக்கும்போது நல்லா இருக்குது. அடுத்தடுத்த சாப்டர் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அடுத்த ஒரு சாப்டரில் வந்து ஒவ்வொரு அவமதிப்பும் ஒரு மரணம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அடுத்த சாப்டர் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க. நன்றி.